திருவள்ளூர் பாராளுமன்ற கான்ஸ்டிடியூன்சிக்கு கவுண்டிங் சென்டர் அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க அது பார்க்கறதுக்கு நம்ம டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர், காவல்துறை ஆணையர் அவர்கள் இங்கே வந்திருந்தாங்க. அவ- அப்புறம் நம்ம எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட், பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட் எல்லாமே வந்துட்டு இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணாங்க நம்ம ரிவ்யூல. ஸோ எல்லாம் நம்ம பார்த்துட்டு எல்லா ஏற்பாடுகள் சந்தோஷமா இருக்கிறது. ஸோ டிஓஸ் எல்லாம் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. கமிஷனர் அவர்களும் அவங்க இப்போ பாதுகாப்பு எல்லாம் போதுமான அளவில் கொடுத்துட்டு அதை நல்ல முறையில் வச்சிருக்காங்க, பாதுகாப்பான முறையில் வச்சிருக்காங்க. ஸோ அதான் எனக்கு இன்ஸ்பெக்ட்
சார்,
சார், நீங்க இங்க
பண்ணிருக்கோம்.
நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல
இன்ஸ்பெக்ஷன் பண்றதுக்கு என்ன காரணம் சார்? இந்த கவுண்டிங் சென்டர்ல இன்ஸ்பெக்ஷன் பண்றதுக்கு என்ன காரணம்?
இல்லை, சிஇஓ நோ, புகார் சில பார்க்கணும்.
ஏன்னா புகார் என்ன வந்திருக்கா
DO daily வந்து பார்க்குறாங்க, ஆர்ஓ வந்து டெய்லி பார்க்குறாங்க. ஸோ சிஇஓ முறையில ஒரு வந்து பார்க்கலாம் அந்த முறையில்.
சார்?
சார், நீலகிரி உள்ளிட்ட சார் சார்
நீலகிரி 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 கவுண்டிங் சென்டர்ல சிசிடிவி கோளாறு ஏற்பட்டு
அது ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம், ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் தட் அது ஓவர்லோட்னாலே ஹீட் ஆயிட்டு அது மாவட்ட ஆட்சித்தலைவர் அப்போ சொல்லியிருக்காங்க.
சார், அந்த
ஸோ அந்த மாதிரி எல்லா இடத்துல என்னென்ன நம்ம ரிப்பேர்ஸ் எல்லாம் பண்ணணும் அது பார்த்துட்டு இவங்க பண்ணியிருக்காங்க.
சார், இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் எப்போ சார் அறிவிக்கப்படும்?
அது எலெக்ஷன் கமிஷன் சொன்னா அது நம்ம இன்ஃபார்ம் பண்ணணும்.
சார், பொதுவா இந்த வெயில் காலத்துல இது போன்ற விஷயங்களை தவிர்க்க என்னென்ன நடவடிக்கை மேல் நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கீங்க எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும்?
நம்ம இதுல முக்கியமா பார்த்தா நீங்க வெயில் காலமா இருக்கிறனால நம்ம எலெக்ஷன் ஸ்டாஃப்க்கு போதுமான அளவுக்கு ஹைட்ரேஷன், ஃபர்ஸ்ட் is hydration. நம்ம போலிங் அஃபிஷியல்ஸ், போலீஸ் அஃபிஷியல்ஸ் எல்லாத்துக்கு ஃபர்ஸ்ட் அவங்க ஹெல்த் முறையில் எப்படி அவங்க இது நல்லா, ஏன்னா இது ஒரு லாங் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு மேலே நமக்கு கான்ஸ்டன்டா பாதுகாப்போடு இருக்கணும். ஸோ அந்த ஏற்பாடு எல்லாம் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம ட்ரைனிங், அது கவுண்டிங்க்கு என்னென்ன ட்ரைனிங் கொடுக்கப்படும் அதுக்கு நம்ம ஏற்பாடு டிஓல பார்க்குறாங்க. போலீஸ் சார்பா இங்கே நம்ம எப்படி நம்ம பாதுகாப்பு பா- இதெல்லாம் பார்க்கணும் அதுவும் பார்த்துருக்காங்க. ஸோ எல்லா வகையிலும் நாங்கள் எல்லா ஏற்பாடு எல்லாம்
சார், இந்த எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, தளர்வுகள்லாம் எப்போ நடைமுறைக்கு வரப்போகுது? ஏன்னா எல்லா அரசியல் தலைவர்களும் கோரிக்கை வைக்கிறாங்க, இந்த தண்ணீர் பந்தல் உள்ளிட்ட பல விஷயங்கள்லாம் பெண்டிங்ல இருக்கு, இது எப்பதான் ரிலீஸ் பண்ண போறீங்கன்ட்டு.
நம்ம எப்போ எப்போ நமக்கு அரசாங்கத்திலேருந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிலேருந்து நமக்கு ரிக்வெஸ்ட் வருதோ நம்ம எலெக்ஷன் கமிஷன் அனுப்பிச்சிட்டு அதுக்கு உத்தரவு எல்லாம் வாங்கிட்டு நம்ம இது பண்ணியிருக்கோம். அஹ் சமீபத்தில் தண்ணீர் பந்தலுக்கும் அதே மாதிரி அப்ரூவல் வந்துருச்சு, பண்ணியிருக்காங்க. ஸோ கேஸ் டு கேஸ் பேசிஸ்ல அது போயிட்டு இருக்கு.
இல்ல, டெல்லியில இருந்து என்ன ரிப்போர்ட் வருது? எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து என்ன ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க? நீங்க கொடுக்குற மெசேஜுக்கு என்ன ரிப்ளை வருது?
இப்போ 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 ஒரு பாராளுமன்ற எலெக்ஷன் போயிட்டு இருக்கு. ஸோ இது நம்ம ஸ்டேட்ல மட்டும் இல்லை, ஆல் ஓவர் இந்தியா இருக்கிறதுனால ஒரு ஸ்டேட்ல இருக்கிற ஒரு சில விஷயங்களுக்கு எலெக்ஷன் கமிஷன்ல இந்தியா முழுவதுமா இது எப்படி இருக்கும் அது பா- ஆராய்ச்சி பார்த்துட்டு அந்த மாதிரி ஆர்டர்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. அந்த அடிப்படையில நாங்க அதுக்கப்புறம் thank you.
சார், இந்த பாஜக பாஜக வேட்பாளர் சார்,
கவுண்டிங் எனக்கு. கவுண்டிங் டே அன்னைக்கு பள்ளிகள் வந்து திறப்புன்னு சொல்லியிருக்காங்க. கவுண்டிங் டே அன்னைக்கு பள்ளிகள் திறப்பு, ஏன்னா உங்களுக்கு மாற்றங்கள் எல்லாம் வைக்கப்படுமா எப்படி சார்?
நம்ம எடுத்த அது காலேஜ் கவுண்டிங் இதுக்கு அது அவங்களுடைய காலேஜ் அத்தாரிட்டிக்குள்ளே பேசிட்டு அது மு- ரொம்ப முன்னாடியே இதை எடுத்திருப்பாங்க. ஸோ டிஇஓ அதுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது வேற ஏதோ yeah.
Will பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் நாலு கோடி ரூபாய் விவகாரம் எப்படி சார் விசாரணை போயிட்டு இருக்குங்க?
அது விசாரணை அஹ், நம்ம இல்லை இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் மூலமா, போலீஸ் டிபார்ட்மெண்ட் மூலமா போயிட்டு இருக்கு. அது ஒரு செப்பரேட் ப்ரொசீஜரா அவங்களோட வழக்கப்படி அவங்க.
சார், இல்ல, எலெக்ஷன் கமிஷன் ஒரு வேட்பாளர் மேல ஒரு குற்றச்சாட்டு வந்தா எலெக்ஷன் கமிஷனோட ஒர்க் என்ன மாதிரி இருக்கும்? பொதுவா இந்த மாதிரி நேரங்கள் ஒரு வேட்பாளர் மேலதான் ஒரு குற்றச்சாட்டை வந்து சொல்றாங்க, நாலு கோடி விவகாரம், தேர்தல் சமயம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி ஹேண்டில் பண்றீங்க?
இல்லை, ஏதாவது ஒரு விஷயம் இருந்தா கூட அதுக்கு சம்பந்தப்பட்ட என்னென்ன டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணணுமோ அப்படி அவங்க பண்ணிட்டு
டிஸ்குவாலிஃபைடு
இ- இது எல்லாத்துலயும் Election Commission of India final ஒரு முடிவு எடுக்க முடியும்.
இல்ல, அவர் மீது
இல்ல, உங்களோட ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி தான் சார் டெல்லியில முடிவெடுக்க முடியும். தனியா எதுவும் டெல்லியில பண்ணிட முடியாது.
இல்ல
சி, ரிப்போர்ட் ஒவ்வொரு இதுக்கு நம்ம கேதரிங் பண்ணிட்டு சிஇஓ சார்பா, அப்சர்வர் சார்பா, ஆஹ் நம்ம எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வர் சார்பா இந்த மாதிரி ரிப்போர்ட்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்துட்டு எலெக்ஷன் கமிஷன்ல எப்பவுமே
இப்ப ரிப்போர்ட் டெல்லிக்கு அனுப்பிருக்கோமா சார்?
சார், மேலும் நீங்க தமிழகம் முழுவதும் வாக்கு எண்ணும் மையங்களை ஆய்வு செய்ய இருக்கிறீங்களா
சார் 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 இப்ப இது இந்த விவகாரம் சம்பந்தமா டெல்லிக்கு ரிப்போர்ட் அனுப்பியிருக்கீங்களா? இந்த நாலு கோடி விவகாரம் குறிப்பா நயினார் நாகேந்திரன்.
எலெக்ஷன் கமிஷன்ல நிறைய நம்ம கிட்ட ரிப்போர்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க. அது இது அப்பப்போ அப்படி நாங்க.
நன்றி.
சார்? இந்த நீங்க தமிழகம் முழுவதும் வாக்கு எண்ணும் மையங்களை ஆய்வு செய்ய மேற்கொள்ள இருக்கீங்களா?
மைக்.